நாம் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு paniyaram தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து லைட்டாக அதை வந்து மசிச்சு விட்டுறலாம். கைட்டு மசிக்கலாம். கொஞ்சம் வாழைப்பழம் போடுறதுனால நான் வந்து சேர்த்து இது பண்ணுறேன். வாழைப்பழம் வந்து பெரிய வாழைப்பழமாக நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இது கூட மூணு ஏலக்காய் இதில் சேர்த்துட்றேன். முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரேன். நல்லா அரைச்சி வந்துட்டா பாருங்கள். இப்போ இது கூட கோதுமை மாவு வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்ச கலவையை நான் இதில் சேர்த்துட்றேன். இந்த ப மிக்சிங் பவுலில் சேர்த்துட்றேன். கொஞ்சம் ஜாரையும் தண்ணி விட்டு அலம்பி இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி விட்டு கழுவி ஊற்றிருக்கேன் பாருங்கள் மிக்சி ஜாரை. இப்போ இதில் வந்து கால் கப்பு ரவை சேர்த்துட்றேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்குது. இந்த ரவை வந்து இதில் ஊறும், ஊறி ஒன்றா சேர்ந்து வரும். அப்படின்னு கொஞ்சம் வந்து கெட்டியாகும். இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நல்லா ரவையெல்லாம் ஊறி நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம paniyaram ஊற்றுற பதத்துக்கு வந்துருச்சு. இவ்வளோ கெட்டியாக இருந்தால் தான் paniyaram வந்து நல்லா வரும். தண்ணியாக இருந்தால் வராது. எல்லா இதுலேயும் நெய் விட்டுருக்கேன். நீங்கள் என்ன வேணால் விட்டுக்கலாம். முக்கால் விடுங்க, சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை. வேகட்டு காமிக்கிறேன். நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா இப்படி திருப்பி விட்டுறலாம். இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். நம்மளுடைய ஸ்வீட் பொட்டேட்டோ இனிப்பு paniyaram பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை வந்து டார்க் கலராக இருந்தது, அதனால வந்து உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். இல்லைன்னா வந்து சாதாரண வெள்ளை சர்க்கரை இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் சேர்த்து செஞ்சால் கூட சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.